தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு, T N P S C group four V O போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான பாடக்குறிப்புகளை பெறுவதற்காக PVNET CAFE சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தமிழ்நாடு அரசின் சமச்சீர் பாடம் ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் மூன்று. நாம் இந்த இயல் மூன்றில் பார்க்க இருக்கும் பாடப்பகுதிகள் earmunai, அம்மானை, nesavu, நிலைத்த செல்வம், கல்வி செல்வம் என்ற ஒரு துணைப்பாடம். earmunai. ஏர்முனையின் ஆசிரியர் ஆ. maruthakasi. இவர் திருச்சி மாவட்டத்தில் உள்ள மேலக்குடி காடு என்னும் ஊரில் ஐயம்பெருமாள் மிளகாயி அம்மாளுக்கு பதிமூன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிறந்தார். திரைக்கவி திலகம் என்ற சிறப்பு பெயர் கொண்டு இவரை அழைக்கிறோம். நூல் குறிப்பு: திரைக்கவி திலகம் ஆ. maruthakasi பாடல்கள் என்னும் தலைப்பில் திரைக்கதைகளுக்கு பா எழுதிய பாடல்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. சமூகம் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ள பாடல் நமக்கு பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளது. நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடல்: ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமில்லை, என்றும் நம்ம வாழ்வில் பஞ்சமில்லை, பூமியிலே மாரியெல்லாம் சூரியனாலே, பயிர் பூப்பதும் காய்ப்பதும் மாரியினாலே, நாம் சேமுற நாள் முழுவதும் உழைப்ப உழைப்பதனாலே, இந்த தேசமெல்லாம் செழித்திடுது நம் கையாலே, நெத்தி வேர்வை சிந்தினோமே முத்து முத்தாக, அது நெல்மணியாய் விளைஞ்சிருக்கு கொத்து கொத்தாக, பக்குவமாய் அறுத்து அதை கட்டுக்கட்டாக, அடிச்சு பதர் நீக்கி குவிச்சு வைப்போம் முட்டு முட்டாக, வளர்ந்துவிட்ட பருவ பெண் போல உனக்கு வெட்கமா, வளைஞ் தலை வளைஞ்சு சும்மா பாக்குறியே தரையன் பக்கமா, இது வளர்த்துவிட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா, என் மனைக்கு வராத திருக்கும் நீ என் சொந்தமா என்ற பாடல் எழுதியுள்ளார். இதில் உள்ள தே சொற்பொருள் என்னவென்றால், நா தேசம் என்றால் நாடு, முட்டு என்றால் குவியல், நெத்தி என்றால் நெற்றி. இந்த அடுத்து பார்க்க இருக்கும் பாடப்பகுதி அம்மானை. இதனுடைய ஆசிரியர் குறிப்பு: திருச்செந்திற் கலம்பகம் எனும் இந்நூலை இயற்றியவர் ஈசான தேசிகர் என்னும் சுவாமி தேசிகர் ஆவார். ஈசான தேசிகர் என்பது அவரது சிறப்பு பெயராகும். தாண்டவமூர்த்தி என்பாருக்கு மகனாக பிறந்தவர். இவர் மயிலேறு பெருமாள் என்பவரிடம் கல்வி கற்றார். இவர் திருவாடுதுறை ஞான தேசிகராக அம்பலவான தேசிகமூர்த்திற்கு தொண்டராய் இருந்தார். ஏறத்தாழ நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். நூல் குறிப்பு: திருச்செந்திற் கலம்பகம் என்னும் இந்நூல் தொன்னூற்று ஆறு சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. கலம்பகம் களம் கூட்டல் பகம் என பிரியும். களம் என்பது பனிரெண்டு, பகம் என்பது ஆறு என பதினெண் உறுப்புகளை கொண்டது. மேலும் பல்வகையான பாவகைகளும் கலந்திருந்ததால் இந்நூல் கலம்பகம் எனவும் பெயர் பெற்றது. பதினெண் உறுப்புகளில் ஒன்றாகிய அம்மானை என்னும் பகுதி ஈண்டு பாடப்பகுதியாக கொடு இடம்பெற்றுள்ளது. வீரன் நெடுவேள் வேள்வியன் செந்தில் எம்பெருமான் பாரில் உயிரெல்லாம் படைத்தனன் காண் அம்மானை, பாரில் உயிரெல்லாம் படைத்தனனே யாமாகில் ஆரணங்கள் நான்கும் அறிவனோ அம்மானை, அறிந்து சிறை அயனுக் காக்கினான் அம்மானை.
என்ற பாடல் எழுதியுள்ளார். இதனுடைய பொருள் என்னவென்றால், ஒளி பொருந்திய நெடிய வேலை ஏந்திய வீரனும் பெருமை பொருந்திய திருச்செந்தூர் விளங்குபவனுமாகிய முருகப்பெருமான் உலகிலுள்ள உயிர்களை எல்லாம் படைத்தவன் படைத்தனன். உலகிலுள்ள உயிர்களை எல்லாம் படைத்தவனே ஆனாலும் அவன் நான்கு மறைகளையும் அறிய அறிவானோ? அவன் இவற்றையெல்லாம் அறிந்தே நான்முகனைச் சிறையிலிட்டான். nesavu. துணி செய்ய பயன்படும் கருவிகள் அச்சுமரம், படைமரம், விழுதுகம்பு, குத்துக்கம்பி, ஓடம், உதுகுழல், பாவு. பூவிலே சிறந்த பூ பருத்தி பூ என்கிறார் திருவிக்கா. துணியை பளபளப்பாக்க தேய்ப்புக்கல்லை பயன்படுத்துவர். கலிங்கம் என்பது பாவு கலிங்கம் என்பது பாவு நூல் மற்றும் ஊடை நூல் இணைந்து கலிங்கம் என்னும் ஆடை உருவாகிறது. பிரபலமான ஆடைகள் என்னவென்று பார்க்கலாம். காஞ்சி பட்டாடைகள், திருப்பூர் பின்னல் ஆடைகள், மதுரை சுங்குடி புடவைகள், உறையூர் கண்டாங்கி சேலைகள், சென்னிமலை பாய் விரிப்புகள். நிலைத்த செல்வம் கல்வி செல்வம். இது பி எம் முத்து அவர்களின் பண்பை வளர்க்கும் பண்பாட்டு கதைகள் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்த இதற் இந்த கதையை படிப்பதற்காக புத்தகத்தை கீழே உள்ள லிங்கில் டவுன்லோட் செய்து படிக்கவும். இது இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற வீடியோக்களை பெறுவதற்காக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.